இப்ப வந்து இது எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஓரளவுக்கு முழுங்கி இருக்கு.
அப்ப வந்து இந்த மாதிரி மூழ்கிடுச்சுன்னா அது வந்து ஓரளவு முளைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாவே மிதந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்து இது வந்து முளைக்காது.
அதனாலதான் என்ன பண்ணுதுன்னா தண்ணியில வைக்கும் போது பாருங்க, முளைக்கிற பக்கம் மேலையுமா மிதக்குது. இது கொஞ்சம் மூழ்கி இருக்கிறது கூட கீழ்ப்பக்கம் மூழ்குது. இது வந்து ஆடங்கண்டுருச்சு, கிட்டத்தட்ட உயிர் போயிடுச்சு. உள்ள இருக்கக்கூடிய அந்த கொப்பரை வந்து உள்ள இருக்கிற கொப்பரை வந்து என்ன பண்ணுது, கொப்பரை வந்து நல்லா ஆடுது பாருங்க. அதை நீங்க பார்த்தாலும் தெரியும். இங்க பாருங்க, நான் என்ன பண்றேன், இப்படிதான் போடுறேன். ஆனா என்ன ஆயிடுச்சு, இது இப்படி கிடைமட்டமா கிடைமட்டமா என்ன ஆகுது, கிடைமட்டமா யாரு கிடப்பா?
திரும்பிக்குது, படுத்துக்குச்சு.
செத்து போயிட்டவங்க எங்க நிப்பாங்களா? செத்து போயிட்டவங்க என்ன பாருங்க, இப்ப உயிர் உள்ளவங்க கொஞ்சம் நிக்கிறாங்க. இங்க பாருங்க, லேசா நிமிர்ந்து நிக்கிறாங்க, இவங்க நிமிர்ந்து நிக்கிறாங்க.